விஷால் இசை சீரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஷால் அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்துக்கிட்டு போய் ட்ரிங்க்ஸ் அடிக்கலான்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, டே இதெல்லாம் உனக்கு பழக்கம் இல்லைடா, ஆனால் இதெல்லாம் நீ பழகிட்டா இதை விடுறது ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் தேவையில்லாத வேலைடா, விட்டுடா, இதெல்லாம் எனக்கு தனிப்பட்ட பாடு, ஆனால் நீ இந்த பக்கமே எட்டி பார்த்ததில்ல, நீ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது தெரிஞ்சால் உங்கள் குடும்பத்துக்கே கேவலம்டா, அவமானம், இது மட்டும் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சது நிச்சயமாக நம்ம உறவை கட் பண்ணி விட்டுருவாங்க, இதெல்லாம் வேண்டாண்டான்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இல்லை, என்னோட வாழ்க்கையே வீணாக போச்சு, அந்த இசை வந்தால அதுக்கப்புறம் என்னோட லட்சியமே எல்லாம் தொலைஞ்சது, நான் உயிரோடு இருக்கிறதும் ஒன்று இல்லாத இருக்கிறதும் ஒன்றுன்னு சொல்லிட்டு விஷால் மனம் விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மனசு நொந்து பேசுகிற விஷாலை பார்த்து, சரிடா நீ இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் ஏதோ உனக்கு மறக்கிற மாதிரி ஒரு பாட்டில் தரேன், அதை மட்டும் நீ குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.
கஷ்டத்தை
விஷால் அதையும் குடிச்சிட்டு இன்னும் வேணும் வேணும்னு கேட்குறாங்க. அவங்களும் ஊட்டி ஊட்டி கொடுக்க கொடுக்க விஷால் இன்னும் போதத்தால் கேறி அப்படியே கீழே சரிஞ்சு சரிஞ்சு விழ போகிறாங்க. இதை பார்த்து அவங்க ஃப்ரெண்டு, டே என்னடா இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டியேடா, டே என்னடா சொல்லிட்டு நான் இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகட்டுமா அப்படிங்கிறாங்க. அப்போ விஷால் சொல்கிறாரு, இல்லை இல்லை நானே போய்க்குவேங்கிறாங்க. டேய் இப்படி தள்ளாடிக்கிட்டே உன்னால் நேர் கூட நிற்க முடியல, நீ எப்படி வீட்டுக்கு போவேங்கிறாங்க. டேய் விடுடா நானே போய்க்குவேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேயே விழுந்து கிடக்குறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் போதை மீறி போய் அங்கங்கே கிடக்குறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தா இசை இன்னும் எங்கே விஷால காணோமே, அவரோட மனசு சரியில்லாமல் இருக்கிற இந்த நிலைமையில நம்ம ஒரு ஆறுதலாக பேசலான்னு பார்த்தா கூட அவர் நேரமே வீட்டுக்கு வரலையே, இப்படியெல்லாம் வராமல் இருக்க மாட்டாரு, என்னவா இருக்கும்னு யோசிக்கிறாங்க. சரி என்னவா இருந்தாலும் சரி நம்ம அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவன் ஃப்ரெண்டோட சேர்ந்துக்கிட்டு தண்ணி அடிச்சிட்டு இருந்ததை நான் பார்த்தேன்னு சொல்லிடுறாங்க.
அவ
இதை கேட்ட இசை உடனே அந்த பார்க் கடைக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா விஷால் அப்படியே தன்னோட நினைவே இல்லாமல் கீழே கிடக்குறாங்க. இதை பார்த்த இசை, ஐயோ என்னது விஷால் இப்படி கிடக்குறாரு, இந்த மாதிரி எல்லாம் ஒரு நாள் அவர் தண்ணி போடுற ஆளே கிடையாது, இப்படி ஒரு நிலைமைக்கு மாறிட்டாரே, சரி இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்ட்டு இசை முடிஞ்ச வரைக்கும் அவங்க வண்டியை நிறுத்திட்டு நம்ம விஷாலா அப்படி தம் கட்டி பின்னாடி உட்கார வச்சு அவங்க போட்டிருந்த சாலியே எடுத்து அவங்களோட ஒன்றா கட்டி விஷால் உளுந்துடாம பார்த்து கட்டி இழுத்து கட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க.
விழா.
வீட்டுக்கு போனதும் விஷாலை இறக்கி விட்டுட்டு உள்ளே ஒடியாந்து பார்க்குறாங்க, யாராவது முன்னாடி இருக்காங்களா, நல்ல வேளை யாரும் இல்லை. யாரும் இல்லாத நேரம் பார்த்து விஷாலை தன்னோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அவரை எப்படியும் இந்த போதை தெளிகிற வரைக்கும் நம்ம யார் கண்ணிலையும் படாமல் வச்சுக்கலான்னு நினச்சிட்டு விஷாலை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கஷ்டப்பட்டு இசை விஷாலை மாடிக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க ரூமில் கொண்டு சேர்த்திடுறாங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தா விஷால் கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காங்க. இசை, நீ என் வாழ்க்கையில் வந்தது நான் எதிர்பாரல, ஆனால் என்னோட வாழ்க்கையே வீணாக போச்சு, நான் எவ்வளோ ஆசை கனவுகளோடு இருந்த எல்லா கனவையும் நீ வந்து தொலைச்சிட்டியே அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க. புரியாத பேசுறதுனால இசைக்கு அது ஒன்றும் தெரியல. விஷால் எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், தயவுசெய்து நீங்கள் அமைதியாக படுங்கங்கிறாங்க. இசை போடி நீ என்னை தொடாதா அப்படின்னு சொல்லி இசையை தள்ளி தள்ளி விடுறாங்க. இசை அப்படி விட முடியாது, வீழ விழுந்துட்டா கை கால் உடஞ்சிடும்னு சொல்லி அக்கறையோடு இழுத்து பிடிக்கிறாங்க. ஆனாலும் விஷால் அதை புரிஞ்சுக்காம நல்ல போதையில் அவர் பாட்டுக்கு உளறிக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு நிற்கிறாரு. என்ன விஷால் இது இப்படி போய் தண்ணி போட்டுட்டு வந்திருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு சேராது, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது, ஏன் விஷால் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்படி கெட்ட பழக்கம் பழகுறீங்கன்னு சொல்லி இசை அவங்களுக்காக கேட்டு பார்க்குறாங்க. அதை இதையும் சரி சாப்பிடுங்கன்னு சொன்னால் எல்லாமே தட்டி விட்டுட்டு அவர் சாப்பிட்டதையே வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து இசை, ஐயோ என்னது விஷால் நீங்கள் அளவுக்கு மீறி குடிச்சிருக்கீங்க, ஏன் அமைதியாக படுங்க விஷால்னு சொல்லி படுக்க வைக்கிறாங்க.
அப்படி
அப்போ விஷால் அப்படியே எக்கி எக்கி வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெட்லேயே படுத்துக்கிட்டு வாந்தி பண்ணினதை பார்த்த இசை அப்படியே எழுப்பி கோர வைக்கிறாங்க. உட்கார வச்சதும் மறுபடியும் வாந்தி எடுக்கிறாங்க. ரெண்டு கையாலையும் அருந்தல் இல்லாமல் இசை கையில் பிடிச்சிக்கிறாங்க. வாந்தி எடுத்த விஷால் அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுறாங்க. மறுபடியும் அவங்க எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு வாஷ் பண்ணி ஓடி வந்து விஷாலையும் கூட்டிகிட்டு போய் பாத்ரூமில் உட்கார வச்சு குளிப்பாட்டி சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விஷால் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் போதை தெரிஞ்சுதா, இங்கே பாருங்க நினைவுக்கு வந்துட்டீங்களா, வாங்க பெட்டில் வந்து படுங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க.
ஏய்
என்னை முதல்ல தொடாத, உன்னால தான் நான் இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கேன். நீ என் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா என்னோட வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கு தெரியுமா? நான் ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட வாழ்க்கையை நான் சந்தோஷமாக ஆரம்பிச்சிருப்பேன். நீ என் வாழ்க்கையில் புகுந்ததுனால தான் எனக்கு இந்த நிலைமை. எனக்கு உன்னை பார்த்தாவே பிடிக்கல. நீ செஞ்ச காரியத்தை நினச்சா இதையும் குடிப்பேன், இதுக்கு மேலேயும் குடிப்பேன்னு சொல்லிக்கிட்டு விஷால் கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காங்க. விஷால் நீங்கள் இப்போ வரைக்கும் எதுவும் பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் வாங்க விஷால் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. இசை நினச்சி பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. நான் இந்த குடும்பத்துக்கு வந்ததுக்கு காரணமே அத்தையை காப்பாத்துறதுக்காகத்தான். ஸ்ரீஜா மட்டும் இந்த குடும்பத்தில் நுழைஞ்சிட்டான்னா அத்தையோட உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சதுனால தான் நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் இது புரிஞ்சுக்காம நீங்கள் எல்லாருமே என்னை இப்படி திட்டுறீங்களே, அது மட்டுமா, இந்த ஸ்ரீஜா அப்படி இருந்தும் வர்ஷினியோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு ராகவன் வாழ்க்கையில் புகுந்துட்டாலே இப்போ ராகவனுக்கு மனைவியாக வந்து ஸ்ரீஜா நிச்சயமாக பழிவாங்கத்தான் போகிறா. இதை எப்படி நான் தடுத்து நிறுத்த போகிறேன்னு தெரியல. இதில் இவர் வேற இந்த அளவுக்கு குடிச்சிட்டாரு. திரும்ப திரும்ப பெரிய தப்பாக நடந்துகிட்டே இருக்குது. இப்போ எப்படி நம்ம அத்தைக்கிட்ட சமாளிக்கிறதோ, அத்தைக்கு மட்டும் விஷால் குடிச்சிருக்கிற விஷயம் தெரிஞ்சால் நிச்சயம் பெரிய பிரச்சனை ஆகிடும். இதுக்கு காரணமும் நான் தான் பழி சொல்லுவாங்களேன்னு சொல்லி அழுதிட்டு இருக்காங்க இசை. இசை அழுதுகிட்டே அப்படி ஓரமாக படுத்து தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சதும் விடிஞ்சு விஷால் எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. எழுந்திரிச்சு பார்க்கும்போது அப்படியே தலையெல்லாம் பாரமாக இருக்குது. என்ன ஆயிடுச்சு எனக்கு ஒன்றும் புரியலையே, தலை இவ்வளோ கனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க.
நேற்று
நடந்தது என்ன அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. விஷால் ஃப்ரெண்டோட நம்ம அந்த பார் கடைக்கு போனோம். அங்கே போய் அவன் ஏதோ தண்ணியெல்லாம் வாங்கி கொடுத்தான்ல, அதையெல்லாம் நம்ம குடித்தோம், அதனால தான் இப்படி இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு அப்போ நம்ம எப்படி வீடு வந்து சேர்ந்துருப்போம், நேற்று போட்டிருந்த ட்ரெஸ் வேற, எப்படி வீட்டுக்கு வந்து சேர்ந்தோன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. இசை அப்படி ஓரமாக குறுக்கி படுத்திருக்காங்க. ச்சே, எங்கே திரும்பினாலும் இவ தான் தெரியுறா, இவனால தானே நம்ம இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கோம் அப்படின்னு நினச்ச விஷால் இசை மேலே கோவப்படுறாங்க.
இசையும்
எழுந்திரிச்சிடுறாங்க. எழுந்திரிச்சு கண்முழிச்சு பார்க்கும்போது விஷால் எழுந்திரிச்சு உட்காந்துருக்கிறத பார்த்த இசை, எங்க எழுந்திரிச்சிட்டிங்களா, இப்போ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன பிரச்சனை, நீ தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. சரி இருங்க, நான் உங்களுக்கு போய் காப்பி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இசை போய் கிச்சனில் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வந்து விஷாலுக்கு கொண்டு வராங்க. விஷால் அதை பார்த்துட்டு நான் உன் கையால் எதையும் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. இதை பாருங்க, நீங்கள் நேற்று இருந்த நிலைமையை அத்தை மட்டும் பார்த்துருந்தாங்கன்னா வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கும் தெரியுமா, அவங்க எவ்வளோ மனசு சங்கடப்படுவாங்க தெரியுமா, ஏங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னால் தானே, என்னை திட்டுங்க அடிங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, ஆனால் இந்த மாதிரியெல்லாம் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க, அத்தைக்கு தெரிஞ்சால் ரொம்பவே வருத்தப்படுவாங்கங்கிறாங்க. ஓஹோ, அவ்வளவு அக்கறையா என் குடும்பத்து மேலே, அப்படி அக்கறை இருக்கிறவ நீ ஒதுங்கி போயிருக்கணும், இப்போ ஏன் வாழ்க்கையில் வந்து என்னை இப்படி டார்ச்சர் கொடுக்குற, என் ஃப்ரெண்டெல்லாம் எவ்வளோ தூரம் வற்புறுத்தி கூப்பிட்டாலும் நான் இந்த மாதிரி போதைப் பொருட்கள்லாம் அடிமையே ஆக மாட்டேன், ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு அடிமையாயிருக்கேன்னா அதுக்கு காரணம் யார் தெரியுமா, நீ தாண்டி, நீ தான், நீ மட்டும் என் முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க.
இவங்க பேசிட்டு இருக்கிறத வெளியில ஸ்ரீஜா கேட்டுறாங்க. என்ன சத்தமா இருக்கு, விஷால் இசை ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களா இல்லை சண்டை போடுறாங்களான்னு ஒட்டு கேட்குறாங்க ஸ்ரீஜா. போதைக்கு அடிமையானதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி விஷால் வெறுவா பேசிட்டு இருக்கிறத ஸ்ரீஜா கேட்டுறாங்க. அடே இது ஒன்று வேற நடந்திருக்கா, அப்போ இவன் நல்லா தண்ணி போட்டுட்டு நைட்டில் போதையில தான் வந்திருக்கானா, இசை தான் கூட்டிகிட்டு வந்திருக்காளா, அடடா இந்த விதம் நம்ம பார்க்காம போயிட்டோமே, பார்த்துருந்தா வீடியோ எடுத்திருக்கலாம், வீடியோ எடுத்து அத்தைக்கிட்ட காட்டியிருந்தா சினிமா பார்த்த ஃபீலிங் இருந்திருக்கும், ஆனால் இது தெரியாமல் போச்சே, அடடா சரி இந்த தடவை ஏமாந்தாச்சு, இன்னைக்கு எப்படியாவது விஷால் ஏதாவது ரோட்டி பண்ணிட்டு வருவான், அப்போ பார்த்துக்கிறேன்ட்டு போகிறாங்க ஸ்ரீஜா.
ஒரு
ஸ்ரீஜா இப்படி நடந்திருந்தா நல்லாயிருக்கும் அப்படி நடந்திருந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்து சிந்தாமணி வந்து என்ன ஸ்ரீஜா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அடடா நடந்த விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் இன்னும் சந்தோஷப்படுவீங்கிறாங்க. அப்படியா, அப்படி என்னடி நடந்ததுன்னு கேட்குறாங்க. அது ஏன் கேட்குறீங்க, விஷால் நல்லா நேற்று சரக்கு அடிச்சுட்டு வந்திருப்பான் போல இருக்கு, வர முடியாமல் ஏதோ தடத்துல விழுந்து கிடத்திருக்கான், இசை தான் போய் அவ வண்டியில வச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கா, கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவனை படுக்க வச்சிருக்கா. அப்பங்க பார்த்தா அவனும் வாமிட் எடுத்திருக்கான், அப்படியே ரூம்பெல்லாம் நாஸ்தி பண்ணிட்டான் போல இருக்கு, அதையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தா இசை. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி, நீ மட்டும் என் வாழ்க்கையில வராமல் இருந்திருந்தா நான் ஏன் போய் போதைக்கு அடிமையாகிறேன், இந்த நிலைமைக்கு காரணம் நீ தாண்டி நீ தாண்டின்னு விஷால் நல்லா இசையை போட்டு திட்டிக்கிட்டு இருந்தான். இதை நான் காதார கேட்டேன் கண்ணார பார்த்தேன்னு சொல்லி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. இதை கேட்ட சிந்தாமணி அடாடா இவ்வளோ பெரிய சீன் நடந்திருக்கா, ஏய் ஸ்ரீஜா என்னதான் இருந்தாலும் நீயே என்னை கூப்பிட்டு காட்டியிருக்கணுமில்லங்கிறாங்க. அடப்போங்க, நானே எதிர்பாராத நேரத்தை தான் போய் பார்த்தேன், ஏதோ கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருந்ததை தான் பார்த்தேன், அதுக்கு முன்னாடி பிடிச்சி நடந்திருக்கு, பிரச்சனை பெருசாக வந்திருக்கும் போல இருக்கு.
இந்த
இசை தான் சரியான கிள்ளியாச்சே, யாருக்கும் தெரியாமல் பிரச்சனையை அழகாக அமுத்திட்டா போல இருக்குதுங்கிறாங்க ஸ்ரீஜா. இதை கேட்ட சிந்தாமணி இங்கே பாரு, நீ மட்டும் இதை மட்டும் வீடியோ எடுத்து வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, நான் உடனே அண்ணிக்கிட்ட சொல்லியிருப்பேன், அண்ணி பார்த்துருந்தாங்கன்னா இசையை நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கு வாங்குன்னு வாங்கியிருப்பாங்க, நம்மளும் பார்த்து ரசிச்சிருக்கலாண்டி, ஏண்டி மிஸ் பண்ணுன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சரி விடுங்க, இன்னொரு சான்ஸ் கிடைக்காமலா போயிடுங்கிறாங்க ஸ்ரீஜா.
இவங்க
ரெண்டு பேரும் அடுத்ததும் இதே மாதிரி நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ராகவன் வந்ததும் இசையை கூப்பிடுறாங்க. இசை சொல்லுங்க மாமான்ட்டு வராங்க. இசை நம்ம ப்ராஜெக்டில் நீதாம்மா டிசைன் போட்டு கொடுக்கணுங்கிறாங்க. இதை கேட்ட இசை அதுக்கு என்ன தாராளமாக நான் செஞ்சு கொடுக்குறேங்கிறாங்க. சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் பேசிக்கிறாங்க. பாத்தியா நீ 1 கோடி ரூபாய் கொண்டு வந்ததுக்கு இந்த குடும்பம் அவ்வளோ சந்தோஷப்பட்டது, ஆனால் இசை மூலமாக இந்த குடும்பத்துக்கு 100 கோடி லாபம் கிடைக்க போகுது ஸ்ரீஜா, இதை எப்படியாவது நீ தடுத்து நிறுத்த முடியுமாங்கிறாங்க. அதுக்கு ஸ்ரீஜா பெரிய ஒரு திட்டம் போடுறேங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சிந்தாமணி, இந்த இடத்துல எப்பவுமே என் கை தான் ஓங்கி இருக்கணும், நான் நினச்சது நடக்கிறதுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணணும், ஆனால் இந்த இசை மட்டும் எக்காரணத்தை கொண்டு முன்கால வைக்க விடவே கூடாதுங்கிறாங்க. ஆமாம் அதை தான் நானும் எதிர்பார்க்குறேங்கிறாங்க சிந்தாமணி. வருமானத்தை கண்ணில் பார்க்காததுக்கு முன்னாடியே இந்த குடும்பம் இவ்வளவு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்களே, உண்மையிலுமே அந்த 100 கோடி ரூபாய் லாபம் வந்ததுக்கு அப்புறம் இவளை என்னமா தாங்குவாங்க, இதுக்கு இவளை விடவே கூடாதுங்கிறாங்க. ஆமாம் இதை செய்ய முடியாமல் உன்னால் தடுக்க முடியுமாங்கிறாங்க.
ஸ்ரீஜா
ஏன் முடியாது, எல்லாம் எங்கள் அப்பா இருக்காரு பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா ஃபோன் எடுத்துக்கிட்டு தனியாக போய் பேசுகிறாங்க. இசை வர்ஷினியை பார்த்து கூப்பிட்றாங்க. வர்ஷினி இங்கே வாங்குறாங்க. அக்கா என்னக்கா அப்படின்னு சொல்லி அன்பா ஓடி வராங்க. வர்ஷினியை பார்த்ததும் இசை அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இசை அழுகிறத பார்த்த வர்ஷினி, அக்கா ஏக்கா அழுகிறீங்கிறாங்க. இல்லை, உன்னோட வாழ்க்கைக்கு காரணம் நான் தான், உன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனேன்னு என் மனசு உறுத்துதுங்கிறாங்க இசை. ஐயோ அக்கா, அதுக்கெல்லாம் நீங்கள் காரணம் இல்லை, இந்த ஸ்ரீஜாவா ஏதோ தப்பு கணக்கு போட்டு உள்ளே நுழைஞ்சிருக்கா, ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, கண்டிப்பாக ராகு புரிஞ்சுக்குவாரு, அத்தை சுபத்ரா அத்தையும் இதை பற்றி என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுக்குவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கை என்னவோ அதை மட்டும் அழகாக வாழ பாருங்கன்னு சொல்கிறாங்க வர்ஷினி. இது கேட்ட இசை விஷாலை நினச்சி பார்க்குறாங்க. விஷால் கொஞ்சம் கூட மனசு மாறுற மாதிரியே தெரியலையே, அவர் மனசில் நான் எப்படி இடம் பிடிச்சி அவரோட வாழ போகிறேன்னு தெரியல, ஆனால் எப்படியோ காலத்தை தள்ளிக்கிட்டே இருக்க வேண்டியதான்னு நினைக்கிறாங்க இசை. அக்கா என்னக்கா யோசிக்கிற, வீட்லேயும் அம்மா உன்னை திட்டுறாங்க, ஆனால் இங்கேயும் உன் வாழ்க்கை சரியாக அமையலையோன்னு என் மனசு அப்படியே உறுத்துதுங்கிறாங்க வர்ஷினி. இல்லை வர்ஷினி பரவாயில்ல விடு, யார் யார் தலையில் எப்படி எழுதியிருக்கோ அப்படித்தானே நடக்கும், நானும் சமாளிச்சுக்கிறேங்கிறாங்க. வர்ஷினி இசை ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறத பார்த்த ராகு அங்கே வந்ததும் வர்ஷினிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. வர்ஷினி நீ இதை பற்றியும் கவலைப்படாத, ஸ்ரீஜா ஏதோ எதர்ச்சியாக தான் நம்ம வாழ்க்கையில் நுழைஞ்சிட்டாலே தவிர, ஆனால் அவளை நான் ஒரு நாளும் மனைவியை ஏற்றுக்கவே மாட்டேன், என்னோட மனைவின்னு சொன்னால் அது நீ மட்டும்தான், அம்மா கிட்ட எப்படியும் சம்மதம் வாங்கி உன் கழுத்தில் தாலியை கட்டி என் பொண்டாட்டியாக நான் ஏற்றுக்குவேன், என் மனசார நான் உன் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேங்கிறாங்க ராகு. இதை ஸ்ரீஜா கேட்டுக்கிறாங்க. ஓஹோ, இன்னும் உங்கள் காதல் மலர்ந்துக்கிட்டு தான் இருக்கா, இந்த காதலை எப்படி சீக்கிரமாக முறியடிக்க போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா அப்படியே காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு கேட்கலான்ட்டு ராகவ் வர்ஷினி கிட்ட நம்பிக்கையோடு பேசுகிறாங்க. இதை பார் வர்ஷினி, நீ மனசு தளர விட்டுறாத, நான் உன்னை மறக்கவும் மாட்டேன், நான் உன்னை காலத்துக்கும் கைவிடவும் மாட்டேன், நான் என்னைக்கு இருந்தாலும் உன் கழுத்தில் தான் தாலியை கட்டி உன்னை மனைவியை ஏற்றுக்குவேங்கிறாங்க. அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குன்னு வர்ஷினி சொல்லும்போது சரி வா வர்ஷினி அப்படின்னு சொல்லி சாமிக்கு முன்னாடி கூட்டிட்டு போய் குங்குமத்தை எடுத்து வர்ஷினி நெத்தியில வச்சு விடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த ஸ்ரீஜா அப்படியே வயிறறிஞ்சு நிற்கிறாங்க. அடப்பாவி, என் கழுத்துல ஊரறிய தாலியை கட்டி போட்டு இப்போ வர்ஷினியை நீ தனியாக சந்திச்சு அவளை நீ தாலி கட்டிக்கிறேன்னு சொல்லி அவளுக்கு குங்குமம் வச்சு பொண்டாட்டியை ஏற்றுக்கிறியா?
இதை
கட்டின பொண்டாட்டி பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா? இரு, உனக்கு இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஸ்ரீஜா இதை பெரிய பிரச்சனை ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு சுபத்ரா அத்தைக்கு மருமகனா அது நான் மட்டும்தான், இந்த குடும்பமே என் கண்ட்ரோலு தான் இருக்கணும், இதுக்கு இடையில வந்த இசைவே நான் வெளியே எப்படா அனுப்பலான்னு காத்துக்கிட்டு இருக்கேன், இதுல வர்ஷினி வேற இந்த குடும்பத்துக்கு மருமகளா வரப்போறாளா? இது ஒரு காலம் நடக்காது, நீங்க எல்லாரும் கனவு கண்டுட்டு இருங்க, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா அங்கிருந்து போறாங்க.
வர்ஷினி
ராகவட்ட கேட்குறாங்க, ஆமா என்ன முறையா நீங்க கல்யாணம் பண்ணிக்குவீங்களா, இந்த குடும்பத்துல என்னை ஏத்துக்குவீங்களா, ஆனா ஸ்ரீஜாவை எப்படி வெளியே அனுப்புறதுங்கிறாங்க. அதுக்கு இசை சொல்றாங்க, ஸ்ரீஜாவோட முகத்தெரிய நான் கூடிய சீக்கிரம் கிழிப்பேன், அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துவேன், அதுக்கப்புறமா உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இசை சொல்றாங்க. இதை கேட்ட வர்ஷினியும் சந்தோஷப்படுறாங்க. அவ யாருங்கிறத நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கலாம்னு நினைச்ச இசை இப்படி வெளியே வரும்போதும் அந்த பக்கமா ஸ்ரீஜா போன்ல பேசிட்டு இருக்காங்க. மறைஞ்சு நின்று பேசிட்டு இருக்காளே, இவ யாருக்கிட்ட பேசுறா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இசை. ஸ்ரீஜா ஏதோ ஒரு திட்டம் போடுற மாதிரியே அவங்க அப்பா கிட்ட பேசுறாங்க. யாருன்னு கேட்டா அப்பான்னு சொல்றாங்க. அப்பா கிட்ட பேசுறவ எதுக்கு இப்படி மறைஞ்சு ஒளிஞ்சு பேசணும், யதார்த்தமா பேசலாமே, இது ஏதோ வேற ஒரு சூழ்ச்சி இருக்காது, என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சா இந்த ஸ்ரீஜாவோட முகத்திரையை கிழிக்க நம்மளுக்கு ஒரு சான்ஸ்ன்னு நினைக்கிறாங்க இசை. ஸ்ரீஜா பேசுற வாய் அசைவை வச்ச இசை கண்டுபிடிச்சிடுறாங்க.
500 ரூபா ப்ராஜெக்ட்டு, இதில் 100 கோடி ரூபாய் இந்த குடும்பத்துக்கு லாபம் கிடைக்குது, அது இசை மூலமாக கிடைச்சிருக்கு. இப்படி பேசிட்டு இருக்கிறத கேட்டதும் இசைக்கு புரிஞ்சு போச்சு. ஓஹோ, ப்ராஜெக்டை பற்றி தான் பேசுறியா, இதை பேசுறதுக்கும் உனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே, அப்போ இது ஏதோ நீ தந்திரம் பண்ணி கெடுக்கிறதுக்கு தான் இதை பற்றி யார்கிட்டயோ தகவல் சொல்லிட்டு இருக்க அப்படித்தானே? சரி இருக்கட்டும், ஆனால் இது எப்படி உனக்கும் தெரியாமல் நான் இதை எப்படி சாமர்த்தியமாக சாதிச்சு காட்டுறேன் பாருன்னு நினச்ச இசை டக்குன்னு ஸ்ரீஜாவுக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. ஸ்ரீஜாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ நம்ம பேசுனதெல்லாம் ஒரு வேளை இசை கேட்டிருப்பாளா அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. என் பின்னாடியே நின்று நீ வேவு பார்க்குறியா, உனக்கு இருக்கடி வச்சிருக்கேன்டி ஆப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஸ்ரீஜா சுபத்ராவை தேடிக்கிட்டு போகிறாங்க. சுபத்ரா கிட்ட போய் அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க. என்ன ஸ்ரீஜா சொல்லுன்னு கேட்குறாங்க சுபத்ரா. அத்தை நேற்று என்ன நடந்தது தெரியுமா, விஷாலு அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்துக்கிட்டு ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு வந்துட்டாரு. சரியான போதையில் வந்து வீட்டில் இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த இசை இதையெல்லாம் மறைச்சிருக்கானா அதுக்கு காரணம் என்ன, விஷால குடிக்க வச்சிருக்காத்த, இந்த குடும்பத்தை ரெண்டு பண்ணறதுக்கு தான் இவ இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க. இது கேட்டதும் சுபத்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க.
அதிர்ச்சி.
என்ன ஸ்ரீஜா சொல்ற, நேற்றே நீ இதை பற்றி என்கிட்ட சொல்லலைங்கிறாங்க. அத்தை நேற்று இருந்த நிலைமையில நீங்க பார்த்தா ரொம்பவே கஷ்டப்படுவீங்களேன்னு நானும் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் இசை இதை பற்றி உங்ககிட்ட மறைச்சிருக்காத்த, நீங்க என்னன்னு அவளையே கேட்டு பாருங்கிறாங்க. சுபத்ரா இசையை கூப்பிடுறாங்க. இசை என்னன்னு கேட்டுட்டு வரும்போது இங்க ஸ்ரீஜாவும் சுபத்ராவும் பேசிட்டு இருந்ததை பார்த்ததுமே இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த ஸ்ரீஜா ஏதோ போட்டு கொடுத்துருக்கா, அத்தை கோவத்தோட இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு போய் கேட்குறாங்க இசை.
சுபத்ரா.
அப்புறம் விஷாலை பத்தி கேட்குறாங்க. ஆமா நேற்று விஷால் எப்போ எந்த டைம்ல வீட்டுக்கு வந்தான், எந்த நிலைமையில வந்தான்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் இசைக்கு தூக்கி வாரி போடுது. ஓ ஸ்ரீஜாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, அத்தைக்கிட்ட போட்டு கொடுத்துட்டாளா அப்படின்னு நினைச்ச இசை சுபத்ரா கிட்ட எப்படி சமாளிக்க போறாங்க, இந்த ப்ராஜெக்ட்ல எந்த சிக்கலும் இல்லாம எப்படி லாபத்தை அள்ளி எடுக்க போறாங்க, இந்த குடும்பத்துக்கேற்ற மருமகன் பேர் வாங்குவாங்க.
சுபத்ரா இந்த.